Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான்.
கோட்டைக்குள்ள நுழைஞ்ச சூரியனே, வந்த தலைவனோட பேரை சொன்ன நாடி நரம்பு பாடும் கேளுங்க அண்ணா. ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு.
பத்து வருஷமா பாதாளத்தில் விழுந்து இருட்டு குழியில கிடந்தோம் அம்மா. ஒத்த வருஷத்தில் மேலேத்தி விட்டாரே மொத்த கூட்டத்தையும்.
ஏத்தி விட்டாரே, ஏத்தி விட்டாரே, ஏத்தி வச்சாரே, ஒளியேத்தி.
பழங்குடி மரஞ்செடி சிரிக்கும் நல்லாட்சி, தமிழ் மொழி வயல்வெளி செழிக்கும் நல்லாட்சி, பொன்னா மின்னும் மண்ணு என கலைஞரோட சன்னு, ஏ உலகம் இயக்க அரச இயக்க மனச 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 மயக்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன்.
லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன். இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள்.
செயலாளர் வேங்கையின் மைந்தர் அவர்களுடைய தலைமையிலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமானார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஏதோ வந்துவிட்டார். எழுச்சி தமிழர் அவர்களை பானை சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என்று.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வப்புரரும் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் இணைந்து கொண்டு உரையாற்றுகிறார்.
கேக்குதா தம்பி? நான் பேசுறது கேக்குதா? நிமிஷம் மட்டும் ஒரு ஒரு அஞ்சே தம்பி பாத்துப்பா, கீழே விழுந்துட போறீங்க பாத்து. முதல்ல இந்த காட்டுமன்னார் கோயில்ல இவ்வளவு சிறப்பான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய தம்பி தம்பி பாத்து தம்பி பார்த்தோம், மேல படுக்குப்பா, மத்த மத்தவங்க மேல படுக்குப்பா. இவர் ஒரு சிறப்பான எழுச்சியான ஆரவாரமான வெற்றிக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த வரவேற்பை அளித்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேரோட அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் உண்மையா சொல்லட்டுமா, நான் இங்க எத்தனை மணிக்கு வர வேண்டியது? ஏழரை மணிக்கா? எட்டு மணிக்கு வர வேண்டியது. இப்ப மணி ஒன்பதரையாக போச்சு. வர்ற வழிகளெல்லாம் காலையில காஞ்சிபுரத்துல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நம்முடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு விழுப்புரத்துல, அதன் பிறகு விருத்தாச்சலத்துல நம்முடைய கூட்டணி வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு, அதன் பிறகு நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு பிரச்சாரத்தை ஒரு பாயிண்ட்ல முடிச்சுட்டு இங்க நான் வரும்பொழுது கொஞ்சம் கால கால தாமதமாகிவிட்டது. யாரும் கோச்சிக்காதீங்க. நான் நான் வேணும்னு உங்களை காக்க வைக்கணும்னு மெதுவா வரல. வர்ற வழியிலெல்லாம் பொதுமக்கள், நம்முடைய கழக தோழர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்த நண்பர்கள் அத்தனை அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர் ஜெயிக்க போறது உறுதி அப்படின்னு எங்களை வாழ்த்தி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதை இங்க வந்து பார்த்தோன்னே நான் என்ன நினைச்சேன்னா, மணி எப்படி ஒன்பதரை ஆயிடுச்சு, பெருசா ஒன்னும் கூட்டம் இருக்காது, கூட்டம் கலங்கிருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம். இன்னும் சொல்ல போனா நான் கடந்த கடந்த ஏழு நாட்களாக பதினஞ்சாவது தொகுதி இது. நான் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுற பதினஞ்சாவது தொகுதி. ஏழு நாட்கள்ல நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன், உள்ளர்த்தத்தோட சொல்றேன், உணர்வுபூர்வமா சொல்றேன், மனசுல இருந்து சொல்றேன், இது வரைக்கும் எந்த தொகுதியிலையும் இவ்வளவு பெரிய எழுச்சிய, இவ்வளவு பெரிய கூட்டத்தை இவ்வளவு பெரிய வரவேற்ப இதுவரைக்கும் எந்த தொகுதியும் நான் பார்க்கல. அதற்கு முழு முழு காரணம் நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் தான். வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல், சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு காட்டுமன்னார் கோயில்ல உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்ற நான் பேசிடுறேன். நான் இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள பேசி முடிச்சோம். நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இந்தியா கூட்டணி, வெற்றி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய விடுதலை கட்சிகள் சார்பாக வேட்பாளர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழக கழக தலைவர், தமிழக முதல்வருடைய தளபதி, என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் அண்ணன் தமிழ் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு சி வே கணேசன் அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு மா சிந்தனை செல்வன் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் சகோதரர் Thiru M R K P Kathiravan உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே, சகோதரர் ஆனந்த்குமார் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் முத்துசாமி, ராமலிங்கம், தங்க ஆனந்தன், கோவிந்தராஜன், சோழன், கோவிந்தசாமி, நடராஜன், திருமூர்த்தி, செந்தில், பேரூர் கழக செயலாளர்கள் திரு கணேசமூர்த்தி, செல்வகுமார், அன்வர் சதாத் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய குழு தலைவர் திருமதி சகதியா பர்வீன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு மதியழகன், முத்துக்குமார், மணிகண்டன், குட்டிமணி ஜெகன், பிரபு, அன்பழகன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு ஜெயமணி மற்றும் துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம், congress பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, கழகத்துடைய பெரியவர்களே, வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, உங்க அத்தனை பேருக்கும் முக்கியமா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது நமது வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியில நின்று கிட்ட நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அப்போ அப்போ சின்ன புதுசு, அப்ப பானை சின்ன அப்ப புதுசு, சரியா? இப்ப பானை சின்ன நேஷனல் நியூஸ். ஏன் சொல்றேன்னு புரியுதா? ஏன் சொல்றேன்னு புரியுதா? அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன். அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா அந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துடுறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் நாம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காது. நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் அவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்றேன். ஏன்னா இதை சும்மா கொடுத்திருந்தா இது பிரேக்கிங் நியூஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்கோம்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா இவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி அதுல வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு அது டெல்லி வரைக்கும் போயிருச்சு. பானை சின்னம் இப்போ national news, breaking news, Delhi தலைவர்கள் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே நான் நான் வரும்போது பாதி பாதி வெற்றி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன், பானை சின்னத்தோட வந்திருக்கிறேன், சரியா? இப்போ இந்த பானை சின்னத்தை சென்ற முறை நாலு நாலு நாலாயிரத்தி எட்நூறு வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்பன் நின்றாலும் டெபாசிட் காலி ஆகணும். செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? நீங்க செய்வீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்போது நம்முடைய கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களை பத்தாயிரத்தி அறுநூறு வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க தான் வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியில இந்த மூன்று வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில நாற்பத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டுல உழவர் சந்தை, புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது. கள்ளிப்பாடி கள்ளிப்பாடி காவலூர் உயர்மட்ட மேம்பாலம் கட்டுகின்ற பணி இருபத்தி ஏழு கோடியே இருபத்தி ஏழு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்று வருகிறது. திருமுட்டம் பேரூராட்சியில ரூபாய் பன்னெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டுல குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு ஆழ்துளை கிணறு தோண்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டுல பெரியார் நகர் மற்றும் அன்னை தெரசா தெரு தார் சாலை அமைக்கும் பணி முடிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நகர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டுல வசந்தம் நகர் மற்றும் கோட்டைமேடு பெத்தேல் தெரு ஆகிய இடங்கள்ல பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி, சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது.
இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இந்த மூன்று வருஷத்துல நம்முடைய காட்டுமன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன், நான் ஒண்ணு சொல்லட்டுமா, அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் நானு. அவர் மட்டும் அவர் சட்டமன்றத்துல எனக்கு எதிர்க்கதான் உட்கார்ந்திருப்பாரு. அவர் மட்டும் பேசினாருன்னா நம்முடைய முதலமைச்சர் வெளியில அவரோட ரூம்ல இருந்தா கூட உள்ள வந்து உட்கார்ந்துருவார். என்ன பேசுறாரு அந்த அளவுக்கு அவர் பெயரை போலவே சிந்தனை செல்வனை போலவே அவ்வளவு அழகாக பேசுவார். அவருடைய அவருடைய மிகப்பெரிய ரசிகன் நான். அவர் பேசி பேசியே, அவர் அழகாக பேசி பேசியே, கருத்தாக பேசி பேசியே முதலமைச்சர் கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கேட்டு வாங்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் நீங்க பெற்றிருக்கிறீங்க. இப்போ நம்முடைய இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையை நம்ம வெளி வெளியிட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பொழுது தேர்தல் அறிக்கை வெளியிடுவார். வெளியிட்டு என்ன சொல்லுவாரு? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்போ அவருடைய வழியில வந்து அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி நூறு ரூபாயா ஏமாந்து ஏமாந்துருவீங்களாமா? ஏமாந்துடாதீங்கம்மா. மறுபடியும் அவர் வந்துட்டார்னா வரமாட்டார், வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்துட்டார்னா நான் சொல்றேன், மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துவார். நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கார், இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் ஏறி இருக்கு. இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி, மிக மிக முக்கியமான வாக்குறுதி, இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும். இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்றிய அரசு காசு கட்ட தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதி கொடுத்திருக்கார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வாரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? நிச்சயம் செய்வாரா? இப்போ நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நாம செஞ்ச சாதனைகளை சொல்றோம், செய்ய போற திட்டங்களை சொல்றோம், தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கிறோம். தலைவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கடும் நிதி நெருக்கடியில ஆட்சிக்கு வந்தோம். வந்த உடனே என்ன பண்ணாரு? முதல் கையெழுத்து என்னமா, தேர்தல் வாக்குறுதியில சொன்ன கையெழுத்து என்னமா பண்ணாரு? மகளிருக்கு மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோக உபயோகிக்கிறீங்களாமா? ஆஹ் கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல மகளிர் மட்டும் நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீங்க. எவ்வளவு? நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி. இதை நான் ஒரு கிண்டலுக்காக சொல்லலமா, நகைச்சுவைக்காக சொல்லல, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை சொல்லுதுன்னா அது எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியுடைய வெற்றி, அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி.
புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு இருநூறு ஆண்டு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்க நிறைய மகளிர் வந்திருக்கீங்க, ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்க. ஆனா ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, உரிமை கிடையாது. பெண்கள் பெண்கள் யார்கிட்டயும் பேசக்கூடாது, பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லணும்னா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை. இந்த தடையெல்லாம் உடைச்சதுதான் தந்தை பெரியார் அவர்கள். தான் இறக்கிற வரைக்கும் தான் இறக்கிற வரைக்கும் பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், கல்வி கற்கணும், சொந்த காலில் நிக்கணும்னு போராடியவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதாவது பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, படிக்கிறாங்க, பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதோட நிப்பாட்டக்கூடாது, காலேஜுக்கு போகணும், கல்லூரிக்கு போய் படிக்கணுங்கிறதுக்காக அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அந்த திட்டத்தை அறிவிச்சார். இதுவரைக்கும் மூன்று லட்சம் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படி திட்டத்தை உருவாக்கி ஆண்களும் கல்லூரியில படிக்க போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான திட்டமா இதுதான். இது வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதன் முதல்ல அமல்படுத்தப்பட்ட திட்டம். நான் சொல்றேன், காலையில விடிய காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. அமுச்சு விட்டுருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க. அமுச்சு விட்டுட்டு அதே நினைப்பா இருப்பாங்க, இவன் வெறும் வயித்துல போனானே, இவன் படிச்சானா, தூங்குனானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா அப்படின்னு அதே நினைப்புல இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அத்தனை பேரும் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. என்ன சொல்றாங்க? என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. இதுதாம்மா திராவிட மாடல் அரசு. இதைத்தான் நம்ம எல்லாரும் கேக்குறாங்கல்ல, அது என்ன திராவிட மாடல் அரசு புதுசா சொல்றீங்கன்னு. இதுதான் திராவிட மாடல் அரசு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலமா கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல இருந்து வந்து அந்த அதிகாரிகள்லாம் ஆய்வு செஞ்சு இதை எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பா செயல்படுறீங்கன்னு பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலத்துக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பேரு தான் திராவிட மாடல் அரசு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாகமா ஒரு திட்டம் இது. தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். நம்முடைய தலை எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இதை செய்யவே முடியாதுன்னாங்க. அது என்ன திட்டம்? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்.
இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. மகளிர் வந்திருக்கிறீங்க, எத்தனை மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறீங்க? பாதிக்கு பாதி வந்துருச்சுமா. அதாவது நான் நான் சொல்றேன், நான் சொல்றேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய திட்டமா, சரியா? இந்த திட்டத்துக்கு அமைச்சர் நான் தான் சொல்றேன். இந்த திட்டம் விண்ண இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான் விண்ணப்பிச்சாங்க. இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. இது சாதாரண திட்டம் கிடையாது. விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிச்சு சரி பார்க்கணும், வெரிஃபிகேஷன் பண்ணணும். எனக்கு தெரியும், உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் எனக்கு கேக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு தோழிக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்ற சில குறைகள் இருக்கு. கரெக்டா? இந்த திட்டத்தை நான் சொல்றேன், இது தேர்தல் நேரம், இது தேர்தல் நேரம், இது ஆறே மாசத்துல இவ்வளவு கொடுத்திருக்கோம். ஏமா ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரிஞ்ச முதல்வருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்க தெரியாதா? கொடுக்க மனசு வராதா? கண்டிப்பா கொடுப்பார். நான் சொல்றேன், இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல இதன் குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் இந்த திட்டம் கண்டிப்பாக கலைஞர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். நாம இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கோமா, இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு பெருமையா சொல்றோம். எதிர்த்தரப்புல ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் பத்து வருஷமா நம்முடைய நாட்டை ஆண்டுட்டு இருக்காரு, இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காரு. சரியா? ஏதாவது ஒண்ணு உருப்படியா தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரா? ஏதாவது செஞ்சிருக்காராமா? தமிழ்நாட்டுல சென்ற டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் அடிச்சதுமா. ஒரு வருஷம் ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க, தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கிறாங்க. குஜராத்ல போன வருஷம் வெள்ளமா, குஜராத்ல போன வருஷம் வெள்ளம் வெள்ளம் வந்து
முகத்திரையை கிழிக்க பிறந்தவன் தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.